மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட தூதர்? மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சியாளராக இருக்கக்கூடிய ஃபிரௌனுடைய காலத்தில் வாழக்கூடிய தூதர். ஃபிரௌன் எப்படிப்பட்ட ஆளு? ஃபிரௌன் வந்து தன்னைய வந்து கடவுளாக பிரகடனப்படுத்துறான். ரப்புக்குமுல் அஅலா, நான் தான் கடவுளுக்கெல்லாம் உயர்ந்தவன், இப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறான் ஆட்சியாளர்கள். இதோட நிக்கிறான் அப்படி இல்லை, எங்க தனக்கு எதிராக யாரும் வந்து விடுவார்களோ என்று சொல்லி அந்த சமூகத்தில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளை எல்லாம் கொண்டு ஒழிக்கிறார். இன்னைக்கு நமக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்து விட்டது என்று சொன்னால் அதை நற்செய்தியாக பார்ப்போம். ஆனால் ஃபிரௌன் காலத்தில் அது துர்ச்செய்தியாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நிலை. ஆண் குழந்தை பிறந்து விட்டால் கொலை. இன்னைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துருச்சு கொலை, அந்த நிலைமையில இருந்துச்சு. இப்போதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறாங்க. ஃபிரௌன் அப்பயே பெரிய ஆட்சியாளர், பெரிய ஆளாக இருக்கிறான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறாங்க. இந்த வரலாறு நமக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய அற்புதத்தால் ஃபிரௌனுடைய வீட்டிலேயே வளர்க்கப்படக்கூடிய ஒரு சூழல் வளர்ந்துட்டாங்க. அநியாயக்கார ஆட்சியாளர் அவன்கிட்ட தான் வளர்றாங்க. திடீர்னு அல்லாஹ் என்ன செய்யறான்னா அவங்களுக்கு நபித்துவத்தை கொடுக்கிறான். நபித்துவத்தை கொடுத்து நீங்க ரெண்டு பேரும் ஃபிரௌன்ட்ட போங்க, ஃபிரௌன்ட்ட போய் பிரச்சாரம் பண்ணுங்க, ஃபிரௌன்ட்ட போய் மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்க. அத்தோடு சேர்த்து அவன் பனு இஸ்ரவேலர்களுக்கு அநியாயம் செய்கிறான், அதை எதிர்த்து குரல் கொடுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இரண்டு பணிகளை அல்லாஹ் சொல்றான். நீங்க மார்க்கத்தை சொல்லுங்க, இஸ்லாத்தின் பக்கம் அவனை அழைங்க. அவன் தன்னை கடவுள்னு சொல்றான், நான் தான் இல்லான்னு சொல்றான். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்ற அந்த மார்க்க உபதேசத்தை நீங்கள் செய்யுங்கள். அத்தோடு சேர்த்து பனு இஸ்ரவேலர்களுக்கு அவன் வந்து அநியாயம் செய்கிறான், மக்களை பல பிரிவுகளாக ஆக்கி அதில் ஒரு பிரிவுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறான். எனவே நீங்கள் இருவரும் சென்று அவனிடத்தில் இதை எடுத்துச் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க? ஃபிரௌன்டையா சரி போயிருவோம், போய் சொல்லிடுவோம் அப்படின்னு சொன்னாங்களா? இல்ல, அவங்க என்ன செய்யறாங்கன்னா பயப்படுறாங்க. பொதுவா மனிதனுக்கு பயம் இருக்குமா இல்லையா? எடுத்த உடனே எல்லாம் வீரன் ஆயிட முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து உண்மையிலேயே ஒரு வீரம் தன்மை கொண்டவங்க தான். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பயம் தன்மை இருந்துச்சு. அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா பயப்படுறாங்க. ஏன்னா ஃபிரௌன் தான் வளர்க்கவும் செய்யறான், வளர்ப்பு தந்தையாகவும் இருக்கிறான், கொடுங்கோல் ஆட்சியாளனாகவும் இருக்கிறான். அவன்கிட்ட போய் பேசணுமா? இது எப்படி சாத்தியம்? இது மாத்திரம் இல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தெளிவாக பேச முடியாத ஒரு நிலையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பேச்சுல கொஞ்சம் தடுமாற்றம் வரக்கூடிய நிலை இருந்துச்சு. அப்ப அதை சொல்லி காட்டுறாங்க, இப்படி எல்லாம் இருக்குதே, ஃபிரௌன்ட்ட போய் எப்படி பேச முடியும் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லா தகாஃபா, நீங்கள் இருவரும் அஞ்சாதீங்க. அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்கிறாங்க, நீங்க ரெண்டு பேரும் போங்க, அஞ்சாதீங்க. இன்னனி மஅகுமா, நான் உங்களோடு இருக்கிறேன், பயப்படாதீங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோடு இருக்கிறேன் என்று சொல்றான். அப்பனா அவங்க கூடவே இருக்கிறோம் அப்படிங்கிறது இல்ல, அவங்களுக்கான பாதுகாப்பு வட்டத்தோடு அல்லாஹ் அவங்களை அமைக்கிறான். இந்த பாதுகாப்பு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மாத்திரம் கிடையாது, அநியாயத்திற்கு எதிராக நியாயத்திற்கு ஆதரவாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை இன்னனி மஅகுமா, நான் உங்களோடு இருக்கிறேன். அப்ப அநியாயம் இழைக்கப்படுகிறதா, ஒரு தீமை நடக்கிறதா, அதை எதிர்க்கும் போது நம்மிடத்தில் பயம் வரக்கூடாது. என்னால முடியாது, எனக்கு சக்தி இல்லையே, என்னால் அதை சாதிக்க முடியுமா, செய்ய முடியுமா என்று நீங்கள் நினைக்காதீர்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் தனி ஆளு இல்லை, உங்களோடு இறைவன் இருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அந்த வார்த்தை தான் ஆதரவு. போறாங்க, புறவன்ட்டு போய் பேசுறாங்க. அவ்வளவு அழகான பேச்சு. இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, என்னால தெளிவா பேச முடியாது, என்னுடைய சகோதரன் ஹாரூனை எனக்கு துணைக்கு அனுப்பு என்று கேட்கிறாங்க. ஆனா புறவன்ட்டு போய் பேசுறதுக்குள்ள மூசா நபி தான். ஹாரூன் நபிக்கு அங்க இடம் கொடுக்கல. இவங்களே போய் என்னென்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க கூலா, அந்த வார்த்தையை அவ்வளவு அழகா அமைஞ்சிருச்சு. கூலானா இருவரும் சொல்லுங்க அப்படிங்கிறது. கூலா எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம ஃப்ரீயா சொல்லுங்க. என்ன சொல்லுங்க? நாங்கள் இருவரும் உன்னுடைய இறைவனின் தூதர்களாவோம். அரிசில் மகனா பனி இஸ்ராயீல், பனு இஸ்ராயீலை எங்களோடு நீ அனுப்பிவிடு என்று அவன் போய் சொல்லுங்க என்று அல்லாஹ் சொல்றான். போறாங்க, சொல்றாங்க. எவ்வளவு பெரிய தைரியம், எவ்வளவு பெரிய ஆளு, அவனை எதிர்த்து நிக்க முடியாது, அவ்வளவு கஷ்டம். அந்த அளவுக்கு கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்களா? நாம சொல்லுவோம் புரோன் மாதிரி இருக்கிறான், அபுஜஹில் மாதிரி இருக்கிறான் சொல்லுவோம். அதெல்லாம் ஈடே கிடையாது. அவ்வளவு கொடுங்கோல், அவ்வளவு அநியாயம், அவ்வளவு தீமை செய்தான். அவங்கள்ட்ட போய் நீங்க தைரியமா சொல்லுங்க, எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவைன்னு இல்ல, நான் இருக்கிறேன், போய் சொல்லுங்க. போனாங்க, சொன்னாங்க. கடைசியில என்ன மிகப்பெரிய ஆபத்து, அவங்க பயந்த மாதிரியே நடக்குது. ஆனா அந்த பயம் வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தை கொண்டு ஆறுதல் வைத்து அது வெற்றியாக மாறுகிறது. பின்ன அவன் துரத்திட்டு வாரான். மக்களோட இவங்க சின்ன கூட்டத்தோட வெளியே போறாங்க. மிகப்பெரிய அற்புதம் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். இருவரும் போறாங்க, கடல் குறுக்கிறது, பின்னாடி பிறவன் பட கூட்டத்துல உள்ள சில மக்களுக்கு பயம், நாங்க உங்க பேச்சை கேட்டு வந்து மாட்டிக்கிட்டு என்ன ஆக போறோம் தெரியலங்கிற மாதிரியான ஒரு அச்சத்தில் இருக்கிறாங்க. அப்பையும் மூசா நபி சொல்லக்கூடிய வார்த்தை, இல்ல, என்னோடு என் இறைவன் இருக்கிறார், அங்க வழியே கிடையாது, கண்டிப்பா மௌத்துங்கிற நினப்பு தான், இதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியாது, இவனை நம்பி இவனை எதிர்த்து நாம நின்றுட்டோம் அப்படிங்கிற நிலையில இருந்து, முன்னாடி கடல், பின்னாடி இவன் வந்துட்டான், தப்பிக்க முடியாது, நம்ம கதை முடிஞ்சிருச்சு, பேசாம நான் வந்து அமைதியா இருந்திருக்கலாமே, தேவையில்லாத வேலியில போற ஓனான வேட்டியில எடுத்து போட்ட மாதிரி ஆயிடுச்சு நம்ம ஆளுங்க சொல்லுவாங்கல்ல, அது வாட்டுல போயிருக்கலாம், தேவையில்லாம எடுத்து போட்டு பஞ்சாயத்து ஆகி போச்சே. இப்ப என்ன அவங்க முன்ன போய் நிக்கிறாங்க, கடல் குறுக்கிட்டு. இந்த நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தைரியத்திற்கு, இறைவன் மீது வைத்த நம்பிக்கைக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய அற்புதம் என்ன தெரியுமா? கடலை இரண்டாக பிளக்கிறான். கைத்தறியை வச்சு அடிக்கிறாங்க, கடல் இரண்டாக பிளக்குது. அவ்வளவு பெரிய அதிசயம், உலகத்தில் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த அதிசயம் நிகழ்ந்ததற்கான காரணம் என்ன? அல்லாஹ் சொன்ன கட்டளையை நான் செய்த ஒற்றை காரணத்தை தவிர வேறு இல்லை. இது என்னுடைய சுய எண்ணத்தால் சுய சிந்தனையா செய்யவில்லை, இதனால எனக்கு பாதிப்புங்கிறதுக்காக நான் செய்யல. அல்லாஹ்வுடைய கட்டளை, மனிதர்களுக்கான நியாயத்திற்கான போராட்டம். இதை அவர்கள் செய்தார்கள். அல்லாஹ்வுடைய மாபெரும் உதவியை அவர்கள் கண்முன் பார்த்தார்கள். கடல் இரண்டாக பிளக்கிறது, கடந்து போறாங்க. பின்னாடி இன்னும் ஃபிரௌன் வந்து இவ்வளவு பெரிய அற்புதத்தை பார்த்து திருந்தணுமா இல்லையா? அவன் மூளையை பாருங்க, அப்ப கூட திருந்தல்ல, பின்னாடி துரத்திட்டே வாரான். என்னடா இந்த அதிசயம் இப்படி இருக்க அப்படின்னு அந்த சூழலை கவனிச்சாச்சு திரும்பி இருக்கலாம். ஆனா அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அவன் அந்த கடல்ல மூழ்கடிக்கப்படணும்னு அல்லாஹ் நாடிட்டான். பின்னையே துரத்திட்டு போறான். அதுக்கப்புறம் கடல் அவனை மூழ்கடிக்குது, பழைய மூழ்கடிக்குது. அதுக்கு பிறகு அவன் நம்பிக்கை கொள்றேன்னு சும்மா வாய் வார்த்தையை சொல்றான், அல்லாஹ் ஏத்துக்கறல. இப்ப இந்த வரலாற்றை அல்லாஹ் சொல்வதன் மூலம் நமக்கு என்ன சொல்றான்? தொழுகை, நோன்பு, இபாதத்து இது மாதிரி உங்க வேலை கிடையாதுப்பா. அநியாயத்திற்கு எதிராக நீங்கள் போர்க்கொடி தூக்க வேண்டும், உங்களுடைய குரல் இருக்க வேண்டும், அதை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள கஷ்டத்திற்கு நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை கொடுக்க வேண்டும். யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு உதவியாக நீங்கள் இருக்க வேண்டும். இது மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை.